இந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்து வந்து சளி பிடிக்கும், ஒரு மாதிரி இரும்பலாக இருக்கும், வறட்டு இருமல் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அந்த சமயத்தில் நம்ம கொள்ளு ரசம் செஞ்சு சாப்பிட்டா செமையாகவும் இருக்குங்க. அந்த சளியும் நிவாரணமாங்க. இது வந்து சூப்பு மாதிரியும் நம்ம குடிச்சுக்கலாம், கொள்ளு ரசமாகவும் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. 3 ஸ்பூன் கொள்ளு, 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை. இதையும் அப்படியே லைட்டாக வறுத்துக்கலாங்க. இதை வறுத்தாச்சுங்க, அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பொடியாக்கி எடுத்தாச்சுங்க. இதுலேயே தக்காளி பழம் 4 போட்டுக்கலாம். ஒரு கட்டி பூண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அளவான உப்பு. இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு வரமிளகாய், அரைச்சதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சிச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. இது மனமே மனந்தாங்க. இந்த சளி பிடிக்கிற சமயத்துலங்க இது ஒரு கப் எடுத்து குடித்தோம்னா சளியெல்லாம் எல்லாம் உடஞ்சிருங்க. குழந்தைகளா கொஞ்சம் சாதத்துலங்க இந்த ரசத்தை ஊற்றி பிணைஞ்சு விட்டு விட்டாலும் சளியெல்லாம் நிவாரணம் ஆயிருங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொள்ளு ரசம் ரெடிங்க. டேஸ்ட் பார்த்துடலாங்களா? இங்கே சூப்பருங்க.